இன்றைக்கி Vishal சுட சுட ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறாரு. நடிகைகள் பாலியல் பலாத்காரத்திற்கு யாரெல்லாம் கூப்பிட்றாங்களோ அவங்களெல்லாம் செருப்பால் அடிங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. எனக்கு தெரிந்து இவங்க எல்லாருமே அதை பின்பற்றினாங்கன்னா ஒவ்வொரு நடிகையும் ஒரு முப்பது செருப்பாவது வாங்கி வச்சுருக்கணும். நிலைமை வந்து அவ்வளவு மோசமாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் கேரளாவில் துவங்கிய இந்த புயல் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரான்னு பல இடங்களில் அடிக்கும் போல இருக்குது. ஆக்சுவலாக இந்த hema committee அப்படிங்கிறது கேரளாவை ஒரு உழுக்கு உலுக்கியிருக்கு. Kerala film industry industry அப்படியே தடுமாறி நிற்கிது. அம்மான்னு சொல்லப்படுகிற நடிகர் சங்கத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பதவி விலகி இருக்கிறாங்க. அதில் முக்கியமாக Mohanlal, Siddique இவங்கெல்லாம் முக்கியமான நபர்களாக கருதப்படுறாங்க. இந்த Siddique மீது தான் இப்போ பாலியல் வழக்கே பதியப்பட்டிருக்கு. ஒரு பிரபலமான நடிகை வந்து Siddique மீது தன்னை என்னெல்லாம் பண்ணார், அதாவது கதை சொல்ல வர்றேன் அப்படின்னு கூப்பிட்டுட்டு ஒரு தனிமையான இடத்துக்கு வர வைக்கிறது, அங்கு நடக்கிற பிரச்சனைகள் அப்படின்ட்டு அவங்க ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினேழு நடிகைகள் தன் மீது வந்த பிரச்சனைகளை இமெயில் மூலமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. இது எல்லா மாநிலங்கள்லையும் இந்த திரைத்துறை குறித்த கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அப்படி கேள்வி கேட்கும்போது தான் Vishal இப்படி ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் கூடவே இன்னொன்று சொல்லியிருக்கிறாரு, உப்புமா கம்பெனிகள் தான் இந்த வேலையை செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது ஏற்கத்தக்கதல்ல. ஏன்னா உப்புமா கம்பெனிகள் மட்டும் இந்த வேலையை செய்வதில்லை, பெரிய கம்பெனிகளிலிருந்து எல்லாருமே இதை செய்கிறாங்க. முக்கியமாக அவர் என்னமோ தயாரிப்பாளர்கள் தான் செய்கிறாங்கங்கிற மாதிரி கம்பெனிகள் மீது பழிய போட்டு போயிறாரு. தயாரிப்பாளர்கள் இல்லை, நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குனர்கள்னு எல்லாருமே இந்த வேலையை செய்கிறாங்கங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் சின்ன படம், பெரிய படம், சின்ன கம்பெனி, பெரிய கம்பெனிங்கிறதெல்லாம் பாகுபாடே கிடையாது. எல்லாருமே இதில் ஈடுபடுகிறார்கள்ங்கிறது தான் அதிர்ச்சியான தகவல். அதான் இப்போ சமீபத்தில் வர்ற நடிகைகள் நிறையா படிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து சினிமாங்கிறது ஒரு பேஷனுக்காக வராங்க. இங்கே சம்பாரித்து பெரிய அளவில் நம்ம வந்து நாலு இடத்துல தீவு வாங்கி போடணும், ஒரு அஞ்சாறு பென்ஸ் கார் வாங்கணுங்கிற நோக்கத்திலலாம் அவங்க வர்றதில்லை. நாம் நடிக்கணுங்கிறது அவங்களுடைய பேஷனாக இருக்குது. வர்றாங்க, சரியாக வந்ததுன்னா தொடர்றாங்க, இல்லைன்னா போங்கடா நாய்களான்ட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தலைமுறை இன்றைக்கி வந்துருச்சு. ஆனால் போன தலைமுறை அல்லது அதற்கு முந்தைய தலைமுறையில் ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு போராடி ஒரு அடிமை வாழ்க்கை வாழ்ந்து தான் வந்திருக்காங்கங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இன்றைக்கி இந்த hema committee கூட கிட்டத்தட்ட சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து ஆரம்பித்த விசாரணை தான். பல கிழட்டு நடிகர்கள் தான் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இப்போ இளம் நடிகர்களான பல பேர், இப்போ Tovino Thomas எல்லாம் அங்கே வந்து ஒரு புகழ்பெற்ற நடிகராக இருக்கார் ஃபகத் ஃபாசில்லாம் புகழ்பெற்ற நடிகராக இருக்கிறாங்க. அவங்க இதில் வந்து ஈடுபட்டிருக்காங்களான்னா இல்லை, அவங்கெல்லாம் ரொம்ப ஜென்யூனாக இந்த திரைத்துறையை ஹேண்டில் பண்ணுறாங்க. ஆனால் அந்த கிழட்டு சிங்கங்கள் இருக்குது பாருங்க, இதுங்க பண்ணுற அட்ராசிட்டி தான் பயங்கரமான அட்ராசிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கேரளா டைரக்டர் ரஞ்சித்துன்னு ஒருத்தர், அவர் மீது வந்து sreelekha mitra அப்படிங்கிற ஒரு மேற்கு வங்கத்து நடிகை புகார் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க இமெயில் மூலமாக தான் அந்த புகாரை அனுப்பியிருக்கிறாங்க. அதில் ஒரு காப்பியை மம்தா பானர்ஜிக்கு அனுப்பிச்சிட்டாங்க. மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வந்து அதை வந்து சிவியர் ஆக்ஷன் எடுக்க சொல்லி கேரளாவுக்கு சொல்லியிருக்காங்க, கேரளா முதல்வருக்கு. இப்போ பினராயி விஜயன் தான் இதில் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுறாரு அப்படின்னு அங்கிருப்பவர்கள் பல பேர் சொல்கிறாங்க. இருந்தாலும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை இந்த நடிகர்கள் ஏற்படுத்தியிருக்காங்கங்கிறது தான் அழுத்தமான உண்மை. என்ன காரணம் அப்படின்னா, Mohanlal உம் Mammootty யும் பினராயி விஜயனுடைய நெருங்கிய நண்பர்கள். அவங்க இதில் சம்மந்தப்பட மாட்டாங்கன்னு நினச்சி தான் அவர் இந்த கமிட்டியெல்லாம் அமைச்சு விசாரணையை பண்ண சொன்னார். கிட்டத்தட்ட ஏழு ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் இந்த விசாரணையில் ஈடுபட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா Mohanlal உம் Mammootty யுமே இதுக்குள்ளே வந்துட்டாங்க. இதற்கிடையில் Mohanlal பற்றி பல வருடங்களுக்கு முன்பாக ஒரு தகவல் ஒன்று வந்துச்சு. நம்ம கூட valaipechu இல் அப்போவே பேசியிருக்கோம். அதில் என்ன அப்படின்னா, ஒரு முறை Mohanlal வந்து ஒரு பார்ட்டி கொடுத்துருக்கிறாரு. அந்த பார்ட்டிக்கு வந்தவர்கள் பல பேருக்கு பெரிய குழப்பம். ஏன்னா Mohanlal உக்கு இன்றைக்கி பர்த்டே கிடையாது, அப்புறம் எதுக்கு வந்து பார்ட்டி கூப்பிட்டாரு அப்படின்னு வந்திருந்த பல நடிகர்கள் என்னங்க விஷயம் என்னங்க விஷயம் அப்படின்னு கேட்கும்பொழுது, நேற்று தான் ஆயிரமாவது இதை கிராஸ் பண்ணேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த ஆயிரமாவதுங்கிறது என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதற்கப்புறம் ஒரு பெண் வடிவத்தில் ஒரு கேக்கை வர வச்சு அந்த கேக்கை வெட்டி கொண்டாடினாங்க அப்படின்னு ஒரு தகவல் ஒன்று கேரளா இண்டஸ்ட்ரியில் பெரும்பாலும் எல்லாராலும் பேசப்பட்டுட்டு வருது. அப்படிப்பட்ட நபரான Mohanlal இதில் வந்து பல பேரை டார்ச்சர் பண்ணியிருக்கிறாருங்கிறது தான் அந்த hema committee சொல்ல சொல்லுது. ஆக்சுவலாக என்னென்னா, hema committee வந்து அந்த அறிக்கையை வெளியிடலை, அது கசிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். வெளியிடுவதற்கு முன்பாக கசிந்ததே இவ்வளோ பெரிய புயலாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. அது நிஜமாக வெளியிடும்போது என்ன ஆகும்னு தெரியல. ஒரு சிவியரான ஆக்ஷன் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு பினராயி விஜயன் தள்ளப்பட்டிருக்கிறாரு. அதுதான் சொன்னேனே, Mohanlal உம் Mammootty யும் அவருக்கு நெருக்கமான நண்பர்களாக இருக்காங்க. இப்போ அவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. இதில் முகேஷ், அவர் ஆளுங்கட்சி எம்எல்ஏ, அவரை பதவி விலக சொல்லி அவர் தொகுதி மக்கள் பெரிய அளவில் போராட்டத்தில் இறங்கிட்டாங்க. அவர் நடிகை சரிதாவுடைய கணவர் அவர். ஸோ அங்கே வந்து அது ஒரு பெரிய புயலாக அடிச்சிட்டு இருக்கு. அப்புறம் நடிகர் ஜெயசூர்யா அவர் மீது புகார் வந்திருக்கு. பல நடிகர்கள் இதில் வந்து இவர் இவர் அவருன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அப்புறம் நேற்று ஒரு க மலையாள நிருபர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்னார், சார் இந்த தகவல் இன்னும் வெளியில் வரவே இல்லை. ஆக்சுவலாக ஜித்து ஜோசப் அவர் வந்து தமிழில் திருஷ்யம்னு ஒரு படம் ஒன்று பண்ணார். அந்த டைரக்டர் மீதே பாலியல் புகார் இருக்குது சார். இப்போ அதெல்லாம் வரிசையாக வெளியில் வரும் போல இருக்குது. ஆல்மோஸ்ட்டு கேரளா இண்டஸ்ட்ரியில் இந்த விஷயத்தில் ஈடுபடாத நடிகர்களே இல்லைங்கிற அளவுக்கு சூழ்நிலை போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கிடையில் நடிகை Urvashi பேட்டி எடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கேரளா இண்டஸ்ட்ரியில் மட்டும்தானா இப்படி இருக்குது, எல்லா இண்டஸ்ட்ரிலையும் இப்படி தான் இருக்குது. அங்கே உள்ள பல பேர் வந்து வெளியில் சொல்லிட்டாங்க, இங்கே உள்ளவங்க சொல்லலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இங்கே உள்ளவங்கன்னா தமிழில் உள்ளவங்க மட்டுமல்ல, மற்ற மற்ற மாநிலங்களில் இதை முன் வந்து பல பேர் சொல்லலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. Urvashi யை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே நடிக்க வரும்பொழுதே அவங்க வந்து ஒரு வசதியான குடும்பத்திலேருந்து இங்கே வந்துட்டாங்க. சினிமா எனக்கு தேவை, அதற்காக நான் என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்கிற ஒரு சூழ்நிலை எனக்கு இல்லை. ஒருவேளை எனக்கு அழுத்தம் ஏற்பட்டிருந்ததுன்னா நான் போங்கடான்னு போயிருப்பேன். ஆனால் அப்படியும் இருந்ததுன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவர் மறைந்து விட்டார் அந்த இயக்குனர், அதனால் அவர் பேரை சொல்ல நான் விரும்பலைன்னு அவங்க சொல்லிட்டு ஒரு தகவல் ஒன்று சொல்கிறாங்க. என்னென்னா, இவங்களை வந்து அவர் பாலியல் ரீதியாக கூப்பிடும் பொழுது இவங்க அதற்கு சம்மதம் தெரிவிக்கல. அதற்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இருபது டேக் எடுத்தாராம். அது என்னென்னா, ரொம்ப தூரத்துலேருந்து ஓடி வர்ற மாதிரி ஒரு டேக்கு, அது வரப்பு மேலே ஓடி வரணும். கேமரா வந்து கீழே வச்சுருக்கிறாங்க, வரப்பு வந்து அது அவ்வளோ உயரத்தில் இருக்குது. அப்போ அவங்க ஓடி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போல்லாம் வந்து கேமரா ஓடுற சத்தம் கேட்கும் பல வருடங்களுக்கு முன்னாடி. அப்போ அந்த சத்தம் கூட கேட்காத அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா கேமராவை அவங்க ஆன் பண்ணவே இல்லை. அவருடைய ஒரே நோக்கம், நீ எனக்கு ஒத்துக்கலைல்ல உன்னை சாவடிச்சிடுறேன் பாரு அப்படிங்கிறது தான். உனக்கு அவ்வளவு டார்ச்சர் கொடுத்து ஒன்று நீ ஓடிடணும், இல்லைன்னா இதுக்கு ஒத்துக்கணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு டார்ச்சர் கொடுத்தாரு. எங்கள் அம்மா இதையெல்லாம் பார்த்துட்டே இருந்தவங்க அப்படியே வேறொரு பக்கமாக வந்து அந்த வயல் வரப்புலேருந்தே அப்படியே என்னை கூட்டிகிட்டு ஊருக்கு வந்துட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ எவ்வளவு பெரிய ராட்சசன்கள்லாம் இங்கே இருந்திருக்கானுங்க பாருங்கள். மறைஞ்சிட்டார் இந்த இயக்குனர்னு அவங்க சொல்கிறாங்க பெருந்தன்மையாக. நிஜமாக பேரை சொல்லணும், செத்தா கூட அவன் வந்து நிம்மதியாக சொர்க்கத்திலேயோ நரகத்திலேயோ வாழ்ந்துடக்கூடாது. ஏன்னா இப்போ பாருங்களேன், ஒரு பெண் தானே, உனக்கு பிடிக்கலன்னா ரைட்டு விட்டுரு, நடிகையை மாற்றிட்டு போயிரு. ஒரு இருபது தடவை அவங்கள அந்த வரப்பில் ஓடி வர வச்சிங்கன்னா, இது மாதிரி நிறைய நடந்திருக்கு, தமிழ்லேயே நடந்திருக்கு. பல நடிகைகளை இப்படி டார்ச்சர் கொடுத்துருக்குறாங்க. அவங்க ச திரும்ப திரும்ப முடநீட்டுக்கு டைலாக் கொடுத்துருவாங்க, கொடுத்து ஒரே டேக்கில் எடுக்கணும்பாங்க, அரைவானுங்க. நீ சரியாக நடிக்கலன்னு ஒரு ஐம்பது பேருக்கு முன்னாடி அசிங்கப்படுத்துவாங்க. இவ்வளவுக்கும் நீங்கள் வந்து சகிச்சுக்கிட்டு தாக்கு பிடிச்சி நின்னீங்கன்னா வந்துடலாம். ஆனால் பல பேர் வந்து இந்த தாக்குதலையும் இந்த சோதனையும் தாங்க முடியாமல் சரி அவன் என்ன கேட்குறானோ செஞ்சு தொலைத்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுவாங்க. ஸோ இதுதான் வந்து பல இடங்களில் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி Vishal வந்து சொன்னதை கேட்கும்போது ரொம்ப காமெடியாக இருந்துச்சு நமக்கு. ஏன்னா அவர் வந்து ஏதோ உப்புமா கம்பெனிகள் தான் இதெல்லாம் பண்ணுதுங்கிற மாதிரி சொல்கிறாரு. உப்புமா கம்பெனிகளில் கட்டாயம் நடக்கும், பெரிய கம்பெனிகளில் அதை விட கட்டாயமாக நடக்கும். இதுதான் வந்து இங்கே நடக்கிறது. ஆனால் இன்று திரைத்துறையில் முன்னணிக்கு வந்த பல நடிகைகள் ஆரம்ப காலத்தில் இந்த அவஸ்தைகளை எல்லாம் தாண்டி தான் வந்திருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அடுத்த தலைமுறை வந்து போங்கடா வெண்ணைகளா, நீங்கள் இல்லைன்னா எங்களுக்கு இன்னொரு கதவு இருக்குடான்னு ஓடிடியில் நேரடியாக போய் நடிக்கிறாங்க. அங்கும் இல்லைன்னா அவங்களே ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து அதில் நடிச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி வாய்ப்பு வசதிகள் பெருகிடுச்சு. சினிமான்னா சினிமா மட்டும்தான் அப்படிங்கிற சூழல்லாம் இன்றைக்கி மாறிடுச்சு. நல்ல வேலையாக இதெல்லாம் வந்தது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். hema committee வெளிவரும் பொழுது இங்கிருந்து தமிழிலிருந்து மலையாளத்தில் போய் நடித்த பல பேர் கூட சிக்குவதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. மலையாளத்திலிருந்து இங்கு வந்து நடித்து கொண்டிருக்கிற பல பேர் சிக்குவதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரு பெரிய பேசு பொருளாக இன்னும் சில காலம் இங்கு நீடிக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெண்ணை சக மனுஷியாக நினச்சி அல்லது சக டெக்னீஷியனாக நினச்சி அந்த தொழில் அவர்களை கையோடு அழைத்து செல்வது தான் சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு நீ பெண், அதனால் நீ இதெல்லாம் தயாராக இருந்தால் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஆணாதிக்க சிந்தனையை முதல்ல போக்கணும். இன்றைக்கி பல பேர் கேட்பது என்ன அப்படின்னா, ஏன் திரைத்துறையில் மட்டும்தான் இது இருக்கா, மற்ற மற்ற துறைகளில் இது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. மற்ற மற்ற துறைகள்லேயும் இது இருக்குது. ஆனால் அந்த சதவீதம் ரொம்ப குறைவாக இருக்குது. திரைத்துறையில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ நான் சொல்ல போகிற தகவலை கேட்டால் உனக்கு வேறு வேலையே இல்லைப்பா, எப்போ பார்த்தாலும் Mysskin ஐ ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதை நம்ம சொல்லிடுவோம், ஏன்னா நிறைய தகவல்கள் நமக்கு தெரியும். பட் ஒரு நடிகையை ரொம்ப அலட்சியமாகவும் கேவலமாகவும் நினைத்து விடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். Pooja Hegde முகமூடிங்கிற படத்தில் நடிக்க வந்தாங்க. அப்போது இங்கே Mysskin அவங்களுக்கு கொடுத்த டார்ச்சரின் காரணமாக படத்திலேயே அவங்க பெரும்பாலும் அவங்களுக்கு குளோசப் வச்சுருக்க மாட்டாங்க. ஒரு பெரிய கேரக்டர் இன்வால்மெண்ட்டோடு அவங்க நடித்த மாதிரியும் தெரியாது. நிறைய அவங்கள வந்து ஒரு மாதிரி டீக்ரேட் பண்ணி தான் அந்த படப்பிடிப்பே நடந்துச்சு. அதனால் அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக இங்கே தமிழில் எடுபடவே முடியல, போயிட்டாங்க. இன்றைக்கி மிகப்பெரிய நடிகையாக மாறிட்டாங்க. தெலுங்குலலாம் அவங்க வந்து இன்றைக்கி டாப்பில் இருக்காங்க. இன்றைக்கி அவ்வளோ பெரிய உயரத்திற்கு அவங்க வந்ததை ஒரு பக்கம் அவங்க சந்தோஷமாக கொண்டாடினா கூட கடந்த கால நினைவுகளை நினச்சாங்கன்னா நிச்சயமாக அந்த முகமூடி மாதிரி படங்கள்லாம் வந்துட்டு போகும். அதே Pooja Hegde பல கோடிகள் சம்ப சம்பளம் வாங்கிட்டு தான் விஜய் படத்தில் Beast இல் நடித்தாங்க. அவங்களுக்கு வந்து அவ்வளவு பெரிய மரியாதையை கொடுத்து இங்கே கூப்பிட்டு வந்தாங்க. ஒரு பக்கம் மரியாதை குறைவாக நடத்தப்பட்ட Pooja Hegde பின்னால் எவ்வளோ பெருசு வளர்ந்தாங்க பாருங்களேன். அப்போது அவங்களுக்கு ஒரு வைராக்கியத்தையும் இந்த மாதிரி ஆட்கள் ஏற்படுத்தி விட்டுறாங்க. ஸோ ஆக மொத்தம் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நடிகைகள் எப்போவுமே வந்து ரொம்ப கடினமான சூழலை கடந்து தான் வர்றாங்க.
அவங்க ஒவ்வொருத்தரும் தன் பழைய கதையை ஓப்பன் பண்ணாங்கன்னா இங்கே பல பேர் ஜெயிலுக்கு தான் போவாங்க. இதற்கிடையில் Mohanlal இந்த விவகாரத்தில் ஈடுபட்டிருக்கிறாரு அப்படிங்கிற தகவல், ஹேமா கமிட்டியில் அவர் இருக்கிறாருங்கிற தகவல்லாம் பயங்கரமாக கேரளாவில் பரவியிருக்கு. அவருக்கு ஆதரவாகவும் பல பேர் பேசுகிறாங்க. இப்போ வயநாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கர் நிலத்தை அவர் இலவசமாலாம் கொடுத்துருக்கிறாரு, வயநாட்டில் ஒரு பிரச்சனைங்கும்போது அவர் வந்து அங்கே நின்னார் அப்படின்லாம் பல பேர் சொல்கிறாங்க. இந்த சூழலில் Mohanlal வந்து இப்போ கேரளாவில் இல்லை. அவர் வந்து தப்பிச்சு வந்துட்டாரா அல்லது வந்து இந்த அசிங்கம் நமக்கு தேவையா, அங்கே இருந்தால் நம்ம வீட்டை முற்றுகையிடுவாங்க அப்படின்லாம் நினச்சி கூட வந்திருக்கலாம். நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனார். இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து சென்னையில் இருக்கிற வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டார். யாரையும் அவர் சந்திப்பதில்லை. கடுமையான செக்யூரிட்டியோட வீட்டிலேயே இருக்கார். எல்லா விவகாரங்களையும் கவனிச்சுக்கிட்டும் கேட்டுக்கிட்டும் இருக்கார். இந்த அறிக்கை வெளிவரும்போது Mohanlal தமிழ்நாட்டில் இருந்தால் கூட அவரை அசிங்கப்படுத்துவாங்க போல இருக்கு. அப்படி ஒரு சூழல் வந்துக்கிட்டு இருக்கு.